ராகவணி ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரத்தா. ராகவணி ரமணா ரகுநாதா. மண்மேலே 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 ஆனந்தம் அல்பைதா ராகவணி ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரத்தா. துதித்தாரே துதித்தாரே. ஆனந்தம் அல்பைதா ராகவணி ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரத்தா.
முனிவரே, தாசம் தாசம் தாசம். முனிவரே, தாசம் தாசம் தாசம். ஆமா, இந்த அடர்ந்த கானகத்தில் அனுதினமும் அந்த அரி பரந்தாமனை துதிப்பது வழக்கம் அல்லவா?
ஆமா, வழக்கம் தான்.
அப்படியா? மாலையிட்டு போடுங்கள், ஏத்துங்கள்.
உங்கள் குறை ஏற்றுங்கள். நாராயணா, கோவிந்தா, மதுசூதனா, தாமோதரா, தயாளா,
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
பவள நிறம்
செவிகளிலே
நாராயணா. பவள நிறம் செவிகளே
மஞ்சள் முகமும் அவன் ஏரி முகமும் வெண்மை நிறமும் அவன் திரு உள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன்.
நாயகன் பெயரே திருப்பாதி. கோவிந்தா
நாயகன் பெயரில் திருப்பாதி, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் மறுக்கூத்து. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன். ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
நாம் திக்விஜயம் வருகின்ற தருணத்திலே நமக்கு ஆகாதவனுடைய நாமம் யாரோ துதிக்கின்றார்கள். யார்?
ஏய்!
ஏய், யார் என்று தெரியுமா?
ஏய், எவ்வளவு திமிரு இருந்தா எங்க எஜமானுக்கு யாரு அவன் குடுக்கலையோ பிடிக்கலையோ அவன் பேர நீங்க
ஏய்
நாங்க தெரியல,
எவன்டா அவன் கோவிந்தன் கோவிந்தன் கூட்டுவான்.
நாங்க தான் ஹரி பக்தர்கள்.
ஏய், இந்த மாலை எங்க போடுகிறானே பார், கற்சிலைக்கு அழகா இருந்ததா?
அவன் கேட்டா அதானே யாராருக்கு போகணுமோ அங்க போனேன்டா.
இப்ப பார்,
ஏய், நீங்க எந்த நாடே இங்க வந்து நான் பூஜை பண்ணிக்கிறீங்க?
ஏய்,
யாரை துதைக்கின்றார்கள்?
என்னடா தொத்துவா மாரி பேசுறா? தொத்துவா.
யாரா நீங்க?
சீக்கிரம்.
நாங்க தான் ஹரி பக்தர்கள், ஸ்ரீம நாராயண பக்தர்கள்.
நாராயண பக்தர்கள்.
நாராயண நாராயண நாராயண.
நாராயணகிரி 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 கோவிந்தா நாராயணகிரி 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 கோவிந்தா பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா பாண்டுரங்கா.
கோவிந்தா கோவிந்தா. அம்மா, ஐயோ இவனு கூட நம்மளுக்கு தொத்திச்சு மாதிரி அப்படியே. டேய் டேய் வேலை போடுறா, டேய் கொஞ்சம் கீழே போடுறா, டேய் லூஸ் விட்டு போடுறா, வலிக்க போகுது, டேய் நடுவுல போடுறா.
அம்மா தாயே, இந்த முடிமீது விளையாட்டு யாரம்மா?
யாருன்னு தெரியலையே.
இந்த முடி முடி விளையாடு பேனுடா, ஈரும் பேனுடா. உஷு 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 உஷு.
அது இல்ல தாயே, இந்த முடி மீது விளையாட்டு யாரம்மா?
டேய் நான் தானே கோத்தா வந்துக்கிறேன்.
மோத்தான தெரியலையே,
ஓத்தாவா?
நான் என்னடா சூத்து காட்டு மாரியாத்தா.
ஊத்து காட்டு மாரியாத்தா தாயே.
டேய் டேய் நான் தானே வந்துக்கிறேன் உங்களுக்கு புறா சுத்தி.
ஆ, பராசக்தி பராசக்தி.
பராசக்தி பல்லாண்டு பராசக்தி.
அம்மா தாயே தாயே,
டேய் எனக்கு ஒரு குற்றம் செஞ்சீங்களா, ரெண்டு குற்றம் செஞ்சீங்களாடா? வெறும் குட்டை குட்டியா செஞ்சுக்கிறீங்களாடா?
முட்டையா
சரி குற்றம் செஞ்சிருக்கீங்களே.
உனக்கு என்னமா குறை?
என்ன குறைகண்டா தாயே உனக்கு நேரம் நாங்க போட்ட பூஜை
உனக்கு என்ன குறை?
ஏய் லூசு விட்டு போடுறா, அங்க கை வைக்காதடா. அம்மா பயங்கரமா அம்மா புடிச்சு அமுக்குறாண்டி அம்மா இவன்.
நாங்க போட்ட.
ஆத்தா வந்திருக்கிறா. ஏன்னா நோ மழை வருமா வராதா என்னன்னு கேளண்ணா.
அம்மா தாயே, மழை வருமா வருமா வராதா தாயே?
டேய் வந்தா சொல்றேன்டா.
வந்தா சொல்றதுக்கு ஆத்தா சரிம்மா.
வந்தா சொல்றாங்க ஓத்தான்ற
அம்மா ஏதோ திருவிழா பண்ணிருக்கிறோம், கூழ் ஊத்தி இருக்கிறோம், ஏதாவது குறைகிற இருந்தா சொல்லிட்டு இப்பவே.
ஆ ஆ ஆ ஏண்டா கூழ ஊத்துனா வெங்காயம் போட்டீங்களாடா?
கூழ்ல வெங்காயம் இல்லையா?
ஆ ஆ
வெங்காயம் போட்டிருப்பான். வெங்காயம் போட்டா ஆத்தாளுக்கு சளி பிடிக்குமே தான் போடாத விட்டோம்.
ஏண்டா ஏண்டா நான் தான் வந்து மா வாங்கி வச்சுக்கிறேன்டா அனாசின் மாத்திரை.
ஆத்தாளுக்கு அனாசின் மாத்திரம் கூட தெரியுமா? நல்ல தெய்வம் தான். அப்போ
அது மட்டும் இல்லடா, என்னை வந்து கோவில வச்சு பூட்டிட்டு நீங்க எல்லாம் போய் நான் போன உட்காந்துக்கிறேன், என் கூட வந்து சீட்டு ஆடுங்களாண்டா.
ஆ,
உண்ணா கொடுவா.
ரெம்யா ரெம்யா அண்ணா என்னடா?
தாயே, இப்பதான் நான் சொல்லி இருக்கிறோம்.
ம்
இனிமே கோயில் பூரா நம்ம கும்பல சேர்த்துறோம் தாயே.
ஆ டேய், நான் அம்மா மலை மேல ஏற போறேன், ஏணி கொண்டாங்கடா. ஏணி ஏணி இருந்தாங்கடா.
ஏய் ஏய், அது ஏறியாப்பா.
உஷு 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 உஷு.
சரி, ஆத்தாக்கு வந்து தீபம் தரணும்,
பழம்
திருப்பணம் திருப்பணம்.
திருப்பழம்.
டேய் வாண்டா, அது புளிக்குண்டா. உஷு உஷு உஷு.
வேற என்ன வேணும்?
டேய் ஏண்டா, ஒரு ஆப்பிள் ஒரு ஆரஞ்சு ஒரு சாத்துக்குடிலாம் கிடையாதாடா உங்களுக்கு? ஒரே பழத்தை குடிப்பீங்களா? அந்த எலுமிச்சம் பழத்தை அதான் என் வாயிலாம் அப்படியே புளிக்குதுடா.
எலுமிச்சை மழை இல்லம்மா, எலுமிச்சை மழை இல்ல, அதோட வித்தியாசமான பழம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
கை நீட்டு, கை நீட்டு.
கை நீட்டுமா, கண்ணை பிடிச்சி கை நீட்டு.
கை நீட்டு, கை நீட்டு.
அப்படியே கருத்து வாயில போட்டு பார்க்கலாம்.
சுத்துறா பாங்களா, அது தமாசிக்கு உதவும் நம்மளுக்கு.
ஏய் வாங்க. ஏய், நாங்கெல்லாம் யார் தெரியுதா?
யார் நீங்க? ஆ
அனுதினமும் இந்த அடர்ந்த காடகத்தில் அந்த அரி பரந்தாமனை துதிப்பது வழக்கம்.
ஆஹா, நீங்க
எங்களை மந்திரம்லாம் தெரியும்.
மந்திரம் தெரியுமா?
ஆ
பாங்களா சொல்லிருக்காங்க எங்க அம்மா. டே மலையாளத்துல இருந்து வந்தவங்களா மந்திரம் தெரியும். அப்ப நீ என்னடா மந்திரம் செய்வீங்க?
ஏ அபி, உங்க வீட்டுல பசுமாடு இருக்கிறதா?
ஆ பசு மாடுக்குது.
அப்படியா?
ஆ கண்ணு போட்டுக்குது.
கண்ணு போட்டுக்குதா? அப்படின்னா நான் ஒரு சிட்டுக்கு விபூதி தரேன், அந்த பசு மாட்டு மேல போடு, நல்லா வெள்ளை பால் கறக்கடா தம்பி.
ஆ ஆ ஆ விஷயம் பயமா சொல்றான். எதுமா
யார் என்று கேட்டு விட்டாயோ?
கேட்ட எல்லா விஷயம் தெரிஞ்சுன்னு முழுகுறான் அவனுங்க. அவன் சொல்றான், உங்க வீட்டுல பசு மாடு இருக்குதான்னு கேட்டான்.
என்ன தெரிவித்தால் எவ்வளவோ மாடுகள் இருக்கின்றது அரண்மனையில், இருந்தால் என்ன
ஆமா, அவன் கேட்ட கருப்பு பசு மாடு இருக்குதான்னு கேட்டான். என்ன கேட்டான்டா, இப்ப அதான் இருக்குதுப்பான்னு சொன்னேன்.
சாரு?
அவன் என்ன சொல்றான், நான் தரேன் விபூதி தரேன், அந்த விபூதி அந்த கருப்பு பசு மாட்டுல போடு, அப்படியே வெள்ளையா பால் கறக்குன்னு சொல்றான்.
போட்டால் கருப்பு பசுமாடு வெண்மையாக பால் கறக்கும்.
வெள்ளையா கறக்கு மாமா. ம்
அப்ப இதனால் வரையிலோ அந்த பசு எப்படி பால் கறந்தது?
ஆ வெள்ளையா கறந்தது.
இத கேட்டு வந்து
ஏன் பூ உனக்கு ஆகாது உனக்கு. அவன் சொல்றான். அவன் ஏய் ஏமா ஏமாத்துறியா நீ?
என்னடாச்சு? ஏண்டா என்னாச்சு?
ஆ உண்மையிலேயே நீ மந்திரம் செஞ்சுவான்.
சத்தியமா தெரியும்டா, மந்திரம் தெரியும்.
இங்க அடிக்காத சொல்லு. இங்க அப்புறம் என்ன தெரியும்?
விட்டு அவனும் பழக்க பார்த்துடலாம்.
உங்க வீட்டுல கருப்பு பெட்ட கோழி இருக்கிறதா?
ஆ கருப்பு போட்டு கோயிக்குது.
இருக்கிறதா?
ஆமா.
ஒரு சிட்டுக்கு விபூதி தர, அந்த கருப்பு பெட்ட கோழி மேல போடு, வெள்ளையாக முட்டையிடும்.
ஆ ஆ பயங்கரமா பாய் மாத்திரான் நம்மளேமா.
என்ன என்னடா என்ன என்ன என்ன
நிஜமா சத்தியமா சொல்றான், அவன் விஷயம் தெரிஞ்சவன் தான்.
விஷயம் தெரிந்தவர்களா? என்ன தெரிவித்தால்
ஆமா, கரு அவன் என்ன சொல்றான், கருப்பு கோழிக்குதா பொட்டை கோழி உங்க வீட்டுல, அதுல நான் விபூதி தர்றேன், அந்த பொட்டை கோழி மேல அதை விசி போட்டுரு, அது வெள்ளை முட்டை போடன்றான்.
போட்டால் அப்ப இதனால் வரையிலோ அந்த கோழி அந்த கலரிலே முட்டையிட்டது.
வெள்ளை முட்டை ஏ நம்மள அவன் கேன் நினைச்சிட்டான் போலது மாமா.
என்னாச்சு?
ஏய் ஏமாத்துறீங்களா நீங்க?
அது மட்டும் இல்ல, கடல் நீரை உப்பாக்குவேன்.
உப்பாக்குவியா?
ஆமா, காக்காவை கருப்பாக்குவேன்.
ஆ சத்தியமா விஷயம் தெரிஞ்சு வந்தான். ஐயோ எஜமா சத்தியமா சொல்றான், அவன் விஷயம் தெரிஞ்சு வந்தான். அவன் அவன் என்ன சொல்றான், கடல் தண்ணி உப்பாக்குவேன், என்ன காக்காவை கருப்பாக்குவேன்.
இது நாள் வரையிலும் அது எப்படி இருந்தது? யாரடா நீங்க?
கேளு.
நாங்க தான் அரிபக்தர்கள்.
என்ன ஆனவா இந்த ராவணேஸ்வரன் திக்விஜயம் வருகின்ற வேளையிலே என்னுடைய எதிரியான நாமத்தை தெரிவிப்பார்கள்.
ம் இஸ்லாமியி
எங்க என்ன
எங்க எடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க எடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க எடா எங்க எடா அரி எங்க எடா காட்டு மாதிரி எங்க எடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க எடா
அந்த சீம நாராயணன் தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான், முன்னில் இருப்பான், அந்த பல்லாண்டிலும் இருப்பான்.
எங்க இருக்கின்றார்? இருப்பாரா? இருப்பாரா? எங்க சொல்ல? எங்க சொல்லு?
அப்படியா? அடிப்பதா வதைப்பதா அவதி இழைப்பதா வாழ்க்கையே வாழ்க்கையே.
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி இரவும் பகலும் காவியம் பாடி எது வந்தாலும் இதயம் ஏனோ நினைத்து பார்த்தே நிம்மதி ஏது? இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா, வாழ்க்கையை வெறுப்பதா? காலம் முழுதும் வேதனை தானா, கண்ணீர் சிந்தும் போல்வனை தானா?
ஏய்,
ஏய், என்னாச்சு?
என்ன கன்றை நான் தொட மாட்டேன்னு நானு.
ஏ
அந்த நுனி வந்து பாப்பா பட்டு பாப்பா கலக்கி போட்டா அப்படி.
பாப்பா அதுல பட்டுச்சா? பாப்பா ஓ கண்ணுல இருக்குது அந்த கருப்பு ஆகுது, அதுவா?
அந்த ஓவுரியா கண்ணே ஓவுரியா.
அது பேர் பாப்பான்னு பேரா?
ஏய், அந்த அரியை துதிப்பதை விடுத்து இந்த ராவணேஸ்வரனே துதிங்க.
ஆமா தெய்வம் சொன்னீங்களா நாங்க விட்டுறோம்.
விட்டுருவியா?
ஆமா இல்ல உங்க அம்மால கீசு போடுவான், மொத்த கீசு போடுவான்.
என்னத்தா
யார் மாட்டியா?
என்னத்தா?
சொல்ற தோல் பட்ட அடங்க அம்மா சூப்பர் அணியா. மாரியா ஓட்ட தாயே, என்ன நீ மாரியா தாயே என்ன போட்டு போனானே.
ஏய், அரியே, சை, ஏய், வாடாங்க.
ஏய்
ராவணேஸ்வரன் தெய்வம். சொல்லு.
ஏய்
கெரிகடி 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 கெரிகடி.
சீக்கிரம். முடியாது.
முடியாது.
முடியாதா?
துதிக்க வாயால் உன்னை துதிக்க முடியாது.
ஆண்டவா,
ஓரமா நின்று ஒரே முடியாது ஒருத்தவன்.
அப்பாடு. டேய், யோ, அச்சரிக்கை சொல்றா.
ஏய் பத்து நெல்லு நான் குமுறி போடுவான்.
ஏய், ஆளுக்குள்ள உயரம் நல்லா பாத்து நிறுத்து.
ஆ ஏய் இப்படி வா.
கொண்டு போய் கட்ட நிறுத்து.
ஏய் ஏய் இப்படி வா.
டேய்,
சூத்ததான் காட்டுறேன். இப்படி நான் நேரம் நிமித்துறேன். இப்படி காட்டு.
என்னை துதிக்காத உயிர்கள் இங்கு இருக்கவே கூடாது.
உள்ள சொன்னீங்க.
ஒரே வெட்டு அனைவரையும் மாற்றுகின்றேன்.
நாராயணம் நாராயணம்.
வந்தா வரும்போது நாட்டு நாட்டு நாட்டுன்னு வரான்.
யாரு நாரதா,
என்னத்த பேசி வந்தான்னு தெரியல.
ராவணேஸ்வரா, பாவம் இந்த முனிவர்கள் என்ன செய்தார்கள்?
எதற்காக தடுத்து நிறுத்தினாய்?
எதற்காக கொல்ல துணிந்து விட்டாய்?
அந்த அரிய பரிணாமன் யார்? எங்கள் குலத்திற்கே எதிரி அல்லவா?
எதிரி? ஆமா,
அவன் நாமத்தை என் எதிரே துதிக்கின்றார்கள். என் ஆணவா
அவசரம் வேண்டாம்.
அதை விடுத்து
அவன
அதை விடுத்து
இந்த ராவணேஸ்வரனை தெய்வம் என்று துதித்தால் அவர்கள் உயிர் தப்பும்.
ஆமா
சரி, இவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
இல்லை என்றால் எங்கள் காலில் வந்து மின்னிட்டு கேட்க வேண்டும்.
மின்னிப்பா.
மன்னிப்பா.
முனிவர்களே, என்ன இது?
சுவாமி
எதற்காக வீணாக அவனிடத்தில் அடிபட்டு இப்படி சித்திரவதைப்படுகின்றீர்கள்? ஒரே ஒரு முறை ராவணேஸ்வரனை தெய்வம் என்று கூறிவிட்டு சென்று விடுங்கள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே சாமி.
திராவிடேஸ்வரர் தெய்வம்
நாம் எல்லோரும் தான் தெய்வம்.
நாம் எல்லாரும் சரி செய்வோம் செய்வோம் ராவணேஸ்வரனே.
நாரதா!
ஏய்
நாரதா!
வேண்டாம் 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 வேண்டாம்.
பார்த்தாயா, உங்களுடைய முனிவர்கள் என தெரிவித்தார்கள்.
என்ன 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 உரைத்தார்கள்? என்ன செய்ய?
ராவணேஸ்வரனை தெய்வம், நாம் அனைவரும் தனி செய்வோம்.
ஐயா சதி செய்வர்களே, இதற்குள்ளாக சதி செய்யாதீங்க.
புரியுமா?
ஏய் நிறுத்து நிறுத்துடா.
நிறுத்து.
நான் இதை நான் வாயை கொடுக்கறதுக்கு கிடையாது. யாருமே செஞ்சு கிடையாது பாருப்பா. சுத்த குடுத்து வாயை புண்ணாக்கிற மாதிரி.
துதி செய்வோம். அப்படியே சுவாமி.
ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் ராவணேஸ்வரனே தெய்வம்.
எல்லாரும்
காகாவதிப்பா
அவனு அவனு கூட்டுக்கு அனுப்புறது பாருங்க.
என்ன பண்ணிக்கிறாங்க?
அந்த பாட்டியா என் மண்டை கொஞ்சம் நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு நீ புல்லு குடிப்பியா?
டேய் டேய் டேய்
அப்பா என்ன கேட்ட?
இல்ல அவரு அது அடிக்கிறாரு. நான் என் மண்டையில பண்ணி கீழே கொஞ்சம் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு என்ன பண்ணி புல்லு கொடுப்பேன்.
ஏய் என்கிட்ட கேட்க வேண்டியது வியாபாரம் கேட்டுக்கிற நீ.
இல்ல
எப்ப பிள்ளைங்க
ஏய், என்ன இது?
ஐயோ, அதுக்கு ஜப்பான் பால் சத்துணி.
ஜப்பான் பால்.
இதுவா?
ஜப்பான் பாலிஸ்டர்.
எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுப்பா.
ஐயா, அது வெளிநாட்டுல இருந்து எங்க அண்ணன் புலாண்டாங்கிறான்.
அண்ணனுடைய மகன்
அவன் வெளிநாட்டுல இருந்து அவன் செல்லு கொரியில இருந்து அனுப்பிச்சுக்கிறான்.
முதல் அமரும் அமரும் அமரும். நாரதா, இந்த ராவணேஸ்வரனை தேடி ஓடி வர காரணம்
ஆமா, இவ்வளவு அவசரமாக புறப்படுகின்றாய், எங்கே புறப்படுகின்றாய்?
நாரதா, என் தோளுக்கு நிகரானவன் இந்த உலகத்தில் யாராகிலும் இருக்கின்றனா என்று ஏழு பதினான்கு புவனங்களையும் திக்விஜயம் வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா, அந்த வலது பக்கம் தூக்கிங்குது.
உனக்கு நிகரானவன், உன்னை விட வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் யாராவது இருக்கின்றானா
சிறந்தவன்
ஆமா,
என்று உனக்கு தெரியும். ஏன் இல்லை, ஒருவன் இருக்கின்றான்.
யார்? ஒருவன் இருக்கின்றானா?
ஆமா, யார் தெரியுமா?
யார் அவன்? யார்?
ராவணேஸ்வரா, வாலி என்னும் போர் வீரன் அவன் வானர தலைவன் என்று நீ உணர்.
வாலி என்று ஓர் வீரன் என்றறிந்திடி, அவன் வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடி.
வாலி என்னும் போர் வீரன் என்றறி
நீ உண்டறிந்திடி, அவன் வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடி.
ராவணேஸ்வரா, உன்னை விட வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
நாரதா, இருக்கின்றன. யார் அவன்? எங்கே இருக்கின்றான்?
அவன் தான் யார் தெரியுமா? கிஷ்கிந்தை ஆளக்கூடிய, அதாவது எழுபத்தி ரெண்டு வல்லர சேனையின் தலைவன் வாலி என்பவன் இருக்கின்றான்.
ஏய் தலைவன் நீ சொல்லும் வார்த்தை விந்தையாகவே உள்ளது. கேவலம் ஐந்தரும் படைத்த வானர பூச்சி இந்த ராவணனுக்கு எதிரியா?
ஆமா, அது மட்டுமா, வாலியிடம் வீரமாக சென்றோர் எல்லாம் காலியே.
விந்தையாக இருக்கின்றது. ஏய் வேற என்ன?
வாலியிடம் வீரமாக சென்றோரெல்லாம் காலியே.
வாலியிடம் வீரமாக சென்றோர் எல்லாம் காலியே. சென்று எதிர்த்து
வாலி என்று ஓர் வீரன் என்றறிந்திடீர், நீ என்றறிந்திடீர், அவன் வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடீர்.
வாலிடம் சென்றவர் அனைவரும் காலியா?
ஆமா.
இந்த ராவணேஸ்வரனுடைய வீரம் உனக்கு தெரியும். செல்கின்றேன் கிஷ்கிந்தை, சந்திக்கின்றேன் வாலியை, வென்று வருகின்றேன்.
ஆகட்டும், புறப்படு.